ஒன்றிய அரசு இப்படி செய்திருக்கிறதே, தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையா என்கிற அளவில் சில கேள்விகளை எழுப்புவதற்காக நான் பேச எழுந்த ஒரு நிமிடத்திற்கு முன்பாகவே பேரவைத் தலைவர் அவர்கள் நன்றி மட்டும்தான் சொல்ல வேண்டும், நீங்கள் பேசக்கூடாது என்று இடையில் குறுக்கிட்டு மறுத்தார். நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அதுபோன்று நான் பேசிய போது என்னுடைய தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை பேசும்போதும் புவிசார் குறியீடு பண்ருட்டி பலாவுக்கும் முந்திரிக்கும் தந்ததை குறித்து பேசி விவசாயிகள் படுகின்ற துன்பங்கள் துயரங்களை ஒரு இரு வரிகளில் பேச முற்பட்ட போது நீங்கள் பேசக்கூடாது என்று துண்டித்தார். பொறுத்து கொண்டேன். அதற்கு பிறகு அன்றைய தினம் கேள்வி நேரத்தில் நான் ஒரு துணை கேள்வி கேட்பதற்காக கை தூக்கி கேள்வியை கேட்க தொடங்கினேன். அவர் என் கேள்வியை கேட்க முழுவதுமாக அனுமதிக்காமல் அவர் துணை கேள்வி கேட்கக்கூடாது என்று பதிவு செய்திருக்கிறார். பேரவை குறிப்பில் இடம்பெற்றிருக்கிறது. என்னிடத்தில் அதற்கான சாட்சி இருக்கிறது. இது எந்த விதமான ஒரு ஜனநாயகம் என்பதை இன்றைய தினம் பேரவையில் இரு கைகளை கூப்பி பேரவைத் தலைவரை நோக்கி பெரும் கும்பிடு போட்டுவிட்டு நான் என் வருத்தத்தை பதிவு செய்துவிட்டு வந்திருக்கிறேன். இது ஒரு ஜனநாயக மாண்பல்ல. ஒரு பேரவைத் தலைவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை மட்டும் குறிவைத்து தொடர்ச்சியாக நியாயமான சட்டப்பூர்வமான மக்களுக்கான, மண்ணுக்கான, மொழிக்கான, இனத்திற்கான, என் தாய்மொழிக்கான, என் தமிழ்நாட்டு மீனவர்களுக்காக, தொழிலாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக, பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக நான் பேச எழுகின்ற போதெல்லாம் என்னை முழுவதுமாக பேச விடாமல் தடுக்கின்ற இந்த முறையை நான் எதிர்க்கிறேன்.
மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எழுபத்தைந்து சதவீதம் புகழ்ந்து பேசுவதும் இருபத்தைந்து சதவீதம் மக்களுக்காக பேசுறதும், நீங்க பேசுறப்ப எழுபத்தைந்து சதவீதம் மக்களுக்கு பேசுறீங்கன்றதுனால உங்களை முடக்கிறாங்களா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா என்ன?
நான் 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 வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் மக்களுக்காக பேசக்கூடியவன்.
எதனால சபாநாயகர் உங்களுக்கும் ஒரு கான்ஃபிளிக்ட் தொடர்ந்துகிட்டே இருக்கு?
எந்த தரப்பு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவருடைய பிரச்சனை கவன ஈர்ப்பாக, ஒத்திவைப்பாக, ஜீரோ ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய நேரமில்லா நேரத்தில் எழுப்புகிறேன். ஆக அந்த விதிகளை சட்டப்பிரகாரம் பின்பற்றி எனக்குரிய நேரத்தை, எனக்குரிய வாய்ப்பை நான் கேட்கிறேன். அது வந்து அவருக்கு எரிச்சல் மூட்டுகிறது. எல்லாரும் நம்ம சொன்னா கட்டுப்படுறாங்க, மாணவர்கள் போல் பொட்டி பாம்பு அடங்கிடுறாங்க. வேல்முருகன் மட்டும் எழுந்து நேரம் கேட்கிறார், கேள்வி கேட்கிறார், கவன ஈர்ப்பு பிரச்சனையை கொண்டு வருகிறார் என்று அவர் கருதுகிறார் போல். அவர் அவர் நினைக்கின்ற அளவுக்கு என்னால் செயல் முடியாது. நான் நாட்டு மக்களுக்காக தான் செயல்பட முடியும், என் தொகுதி மக்களுக்காக தான் செயல்பட முடியும். இத்தனை நாள் இந்த கூட்டத்தொடரில் என்னுடைய கவன ஈர்ப்பு எடுத்துக்கொள்ளப்படலை. அதே மாதிரி ஒரு சில மூத்த அமைச்சர்கள் முன்னுரிச தலைவர்கள்கிட்ட அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு அந்த தகவலை சொல்லி அவர்களை கேள்வி எழுப்ப சொல்லி அதற்கு பதிலளிக்கிறாங்க. ஆனால் அதற்காக கவன ஈர்ப்பு கொடுத்துட்டு இலவு காத்த கிளி போல் காத்திருக்கிற எனக்கு என்ன நியாயம் இது? இது எப்படி சட்ட முறை சட்ட மரபாகும்? இது எப்படி பேரவைத் தலைவர் செய்வது ஜனநாயக மாண்பாகும்? ஆக இதை நான் அவருடைய அறையில் போய் தினந்தோறும் கேள்வி எழுப்பி இப்படி பண்ணுறீங்களே நியாயமா? இதுக்கு நான் கவன ஈர்ப்பு கொடுத்துருக்கேன், என்ன எடுக்கலை, இதுக்கு நீங்கள் மற்றவர்களுடைய கவன ஈர்ப்பை மட்டும் எடுக்கிறீங்க, அப்போ அதில் என்னுடைய பெயரை சேர்த்து அறிவிக்கணும், அதுவும் அறிவிக்க மறுக்கிறீங்க. அப்படி என்று நான் சட்ட ரீதியாக விதி பிரகாரம் கேட்பதில் அவருக்கு உடன்பாடு இல்லை போல். அதனால் அவர் தொடர்ந்து எனக்கான வாய்ப்பை மறுக்கிறார். இது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.